திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வங்கநகர் கோட்டகம் கிராமத்தில் பட்டுக்கோட்டை அடுத்த வீரகுறிச்சி கிராமத்தை சேர்ந்த அருள் சூசை என்பவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் நூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளார். இதனை சுற்றிலும் பாதுகாப்பு வேலிகள் அமைத்து உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்த கோவில் ஒன்றும் பொதுமக்களின் சுடுகாடும் இதன் உள்ளே அமைந்துள்ளது. இதற்கு செல்வதற்கு சூசையிடம் அனுமதி பெற்ற பின்னரே செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும், பட்டா இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அந்த நிலத்தின் உள்ளே அரசின் நிலம் மீட்கப்பட்டு அதில் மனை வழங்கப்படுவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்த நிலையில் தற்போது அதனையும் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. எனவே உடனடியாக அரசு தலையிட்டு தனிநபரிடமிருந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி பொதுமக்கள் மீண்டும் பயன்படுத்தும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏராளமான கிராம மக்கள் மனு அளித்தனர்.
நாங்கள் திருத்துறைப்பூண்டி தாலுக்கா முத்துப்பேட்டை ஒன்றியம் வங்கநகர் ஊராட்சி கிராமத்தில் உள்ள கோட்டகங்கிற பகுதியிலேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் கோட்டகம் பகுதியில் ஒரு தனிநபர் ஒருத்தர் வாங்கிக்கிட்டு அந்த பகுதியில் வேலி வச்சார், கம்பி வேலி வச்சார், குளத்தம் வெட்டினார், ஒரு பதினஞ்சு அடி ஆழத்தில் வச்சினார். நீர்நிலையெல்லாம் அடிப்பம்புக்கு தண்ணி சப்ளை இல்லாமல் போயிடுச்சு. அந்த பகுதியில் அந்த எடுத்த மண்ணெல்லாம் எடுத்து தேக்கு போட்டு வச்சுருக்கிறாரு. தேக்குக்காக பாதுகாப்பாக அடைச்சி வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லினோம். கேட்டு போட்டு பூட்டி போட்டு அந்த பகுதியில் நாங்கள் குளிக்கிறதுக்கு உண்டான குளமும் அவங்க ஆக்கிரமிப்பில் போயிட்டு நாங்கள் அதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கே குளிக்கிறதுக்கு நாங்கள் கிடையாது. கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்திலேருந்து வரக்கூடிய தண்ணியில் குளிச்சுக்கணும், குடிச்சிக்கணும், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு உள்ள சுடுகாட்டுக்கு உள்ள பாதையும் நாங்கள் அவங்கள கேட்டுக்கிட்டு தான் எதுவும் பண்ணணும். கேட்டால் அவங்கக்கிட்ட மேலேருந்து பர்மிஷன் வாங்கி, அவங்க ஓனர் வாங்கின ஓனர்கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கி அதுக்கு பிறகு உங்கள் கேட்டு திறந்தால் தான் நாங்கள் அந்த பகுதியில் போகலாம். எங்களுக்கு கோயில் ஒன்று இருக்குது. நாங்கள் அந்த கோயிலில் காலங்காலமாக அதை இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த கோ கோயிலுக்கும் போகிறதுக்கு வழி கிடையாது. எங்கேயாச்சும் மருதவனம் ஏரியாக்குள்ளே போய் வயக்காட்டு வழியாக போய் அந்த பகுதிக்கு கோயிலுக்கு போகணும். எங்களுக்கு சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு பாதை இல்லை. சுடுகாட்டுக்கு ரோடும் கிடையாது. அகலப்படுத்தி முந்தி செட்டியார்னு ஒருத்தர் வாங்கியிருந்தார். அவர் காலத்தில் அந்த பகுதியில் மண் அணைச்சி ஆற்றுலேருந்து வெட்டுறப்போ பொதுப்பணித்துறையிலேருந்து மண் எடுத்து அணைக்கிறப்ப அந்த பகுதியில் அகலப்படுத்தி கொடுத்துருந்தார். அந்த பகுதியிலேருந்து நாங்கள் அதை பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டோம். அது அவங்க வாங்கினத்துக்குள்ளே அரசு புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, குளத்து புறம்போக்கு, ஆற்று புறம்போக்கு, ரெவன்யூ புறம்போக்கு அப்படிங்கிற ப பகுதியெல்லாம் நிறைய இருக்குது. உச்சவரம்புக்கு கட்டுப்பட்ட நிலங்களும் இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு ப ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்க வந்து எழுலூர், வங்கநகர் இந்த பகுதியில் உள்ள ப இதெல்லாம் படு ஏரி வெட்டி அந்த மண்ணை எடுத்து போட்டு அந்த பகுதியில் தொத்து நிலமில்லாத வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தர்றதுக்கு கொடியெல்லாம் ஊனியிருந்தாங்க. இப்போ அந்த கொடியெல்லாம் அது இருக்குது, அதுவும் அவங்க ஆக்கிரமிப்புகளில் இருக்குது. அரசு சர்க்கார் தலையிட்டு எங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்ப்பை வழங்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த சந்தர்ப்பத்தில் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.